ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன பார்க்க போகிறோன்னா, சேலம் சமயபுரத்தில் கும்பாபிஷேகத்துக்கு போயிருந்தோம் நாங்கள். காலைல 7 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பியாச்சு. 7 மணி 7:30க்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பியாச்சு. போகும்போது மணி 8 மணி கோயிலில் அவ்வளோத்துக்கா கூட்டம் தான். நாங்கள் போகும்போது கொஞ்சம் கூட்டம் தான் இருந்துச்சு, அவ்வளோதான் கூட்டம் இல்லை. போக போக தான் செம்ம கூட்டமாக வந்துருச்சு. அப்போ தான் ஓம் குண்டதெல்லாம் வளர்த்துட்டு இருந்தாங்க. அப்போ போகும்போது நாங்கள் வீடியோ எடுக்கலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக தான் வீடியோ எடுத்தோம். சரி, போயிருக்கிறது எதுக்கு, சாமி கும்பிட தான் போயிருக்கோம், வீடியோ எடுக்க வேணாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்புறம் கொஞ்சம் நம்ம வீடியோ எடுத்தால் 4 பேர் பார்ப்பாங்களா, நம்ம சேனல்லேயே 4 பேர் 2 பேர் பார்ப்பாங்கல்ல, அதனால தான் வீடியோ எடுத்தேன். நல்லா சிறப்பாக நடந்து முடிஞ்சிச்சு. சேலம் சமயபுரத்துக்கும் சரி, சூரியம்மன் சொல்லிட்டு அந்த சாமிக்கும் நல்லா சிறப்பாக நடந்து முடிஞ்சிச்சு எல்லா பூஜையும். லாஸ்ட் வரைக்கும் இருந்துட்டு தான் வந்தோம் நாங்கள். லாஸ்ட்டு அலங்காரம் பண்ணி சாமி கும்பிட்ற வரைக்கும் நாங்கள் இருந்து சாமி கும்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு வந்தோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. எங்கேயும் போய் நாங்கள் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணலாம் கிடையாது. போனோமா சாமி கும்பிட்டோமா வந்துடலாம். இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி, ஆனால் சேலம் சமயபுரத்துக்கு வீட்டுக்கு வரப்போ எனக்கு மனசே வராது, அங்கேயே இருக்கணும்னு தோணும். எத்தனை டைம் போனாலும் அங்கேயே கோவிலே எவ்வளோ நேரம் இருக்க சொன்னாலும் நான் இருந்துருவேன். அந்த அளவுக்கு எனக்கு அவ்வளோ பிடிக்கும் எனக்கு சாமியை. நான் வீட்டிலேயே மாலை மட்டும் பூவெல்லாம் கட்டி மொதல் நாளே சந்தையெல்லாம் போயிட்டு பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து மாலை மட்டும் கட்டி வச்சுருந்தேன். அதெல்லாம் கொண்டு சாமிக்கு போட்டுட்டு நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நல்லா நேராகவே பார்க்க முடிஞ்சிச்சு. ரெண்டு சாமியுமே நேராக பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சிறப்பாக வந்துச்சு. எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் வேண்டுதல் எல்லாமே நல்லா நடக்கணும். நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். எனக்கு வேண்டி நல்லா வேண்டிக்கிங்க. நான் நிறைய வேண்டுதல் வச்சுட்டு இருந்திருக்கேன். ஏதாச்சும் ஒன்று நாளும் நடக்கணும், கண்டிப்பாக எல்லாமே நடக்கும்னு நம்பிக்கை இருக்குது. நான் வேண்டுன வரைக்கும் எல்லாமே நடந்திருக்கு, இதுவும் நடக்கும்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. எனக்காண்டி நீங்கள் வேண்டிக்கிங்க சாமிக்கிட்ட, உங்களுக்காண்டி நானும் வேண்டிக்கிறேன். செம்ம சிறப்பாக முடிஞ்சிச்சு. அப்படியே சதீஷ் சாமியும் பார்த்தேன், அவங்க ஒய்ஃபு எல்லாருமே பார்த்தேன். அவங்களாம் சதீஷ் சாமி அவங்க ஒய்ஃபை பார்த்தா அப்படியே அம்மனை பார்க்குற மாதிரியே அந்த அளவுக்கு இருந்துச்சு. அவங்கள பார்க்கும்போது அவங்க பொண்ணாக சின்ன பொண்ணு, அவங்க எல்லாரையும் பார்க்கும்போது அப்படியே அம்மனே பார்க்குற மாட்டம் ஒரு இதை நான் பொய்யெல்லாம் சொல்ல உண்மையிலேயே சொல்கிறேன். அந்த அம்மாவை பார்க்கும்போது எனக்கு அந்த அம்மனே சேலம் சமயபுரத்து அம்மாவே வந்திருக்க மாட்டோம், அந்த ஒரு ஃபீல் இருந்துச்சு. அந்த நிற்கிறாங்க பாரு சதீஷ் சாமி, அவங்க பொண்ணு, அவங்க ஒய்ஃபு எல்லாருமே இருக்காங்க. எனக்கு அந்த கோயிலுக்கு போகிறனால ஒரு தம்பி பழக்கமாயிட்டான். அந்த தம்பியும் ரொம்ப, அவங்க பேர் எனக்கு தெரியல, ஆனால் தம்பி மட்டும்தான் தம்பின்னு தான் கூப்பிடுவேன். அந்த தம்பியும் எனக்கு ரொம்ப பழக்கம். அப்போ அவனை பார்த்துட்டு சரியாக பேச முடியலை, இருந்தாலும் தலையாட்டினாங்க. நானும் தலையாட்டிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தாச்சு. பிரசாதம் லாஸ்ட்டில் பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. இன்னும் வீடியோ இருக்குது, இதுக்கு மேலே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அது சாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது வீடியோ எடுக்கக்கூடாதான், வீடியோ எடுக்கலை. இதோட நாங்கள் ஆஃப் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் லேட்டாக நான் கும்பாபிஷேகம் பண்ணும்போது அந்த தண்ணி தீர்த்தம் தெளிக்கும் போதெல்லாம் வீடியோ எடுத்தேன். அது கண்டிப்பாக போடுறேன் அடுத்த வீடியோவில். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதான் இந்த சாமி சிலை தான் புதுசாக செஞ்சு இதை கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீ சூரி காளியம்மன், மகா காளியம்மன் இந்த சாமி பேர். பார்க்கையிலே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் முனியப்பன் சொல்லிட்டு ஒரு சாமி சின்னதாக செஞ்சுருக்காங்க சிலையாக.
சேலம் சமயபுரத்துக்கும் இதுக்கும் கொஞ்சம் பின்னாடி, சேலம் சமயபுரத்து கோயிலுக்கு பின்னாடி செட்டுலாம் போட்டிருந்தா அங்கே தான் சாமி செஞ்சுருக்காங்க. செம்ம சிறப்பாக இருந்துச்சு. இதோட தான் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்லிட்டாங்க. அந்த வீடியோ எடுக்கலை. அடுத்ததாக வீடியோ நான் கொஞ்சம் லாங் வீடியோ வரும். நிறைய வீடியோ எடுத்திருக்கேன், கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். வராதவங்க பார்த்துக்குங்க. வர முடியலை, என்னால் எட்டி இருக்கேன், தூரமாக இருக்கேன் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி நடந்துச்சுன்னு சாமிகிட்ட வேண்டிக்கோங்க. உங்கள் வேண்டுதல்லாம் நிறைவேறும். கண்டிப்பாக என்னோடய வேண்டுதல் நிறைவேறும். நீங்களும் வேண்டிக்கோங்க. இதே மட்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.